புராணம் என்ற சொல் பழமை வாய்ந்தது என பொருள்படும். நெடுங்காலமாக செவிவழியாக கற்பிக்கப்பட்டு வந்த புராணங்கள் வேதவியாசரால் நூல்களாக தொகுக்கப்பட்டன. இவையாவன மக்களுக்கு அறத்தை போதிப்பதற்காக இலகுவான கதை வடிவில் அமைந்திருக்கும். இக்கதைகள் தேவர்களை அறமாகவும் அசுரர்களை அதர்மமாகவும் பிரதிபலிக்கின்றன. அறத்தை நிலைநாட்டவும் இறைவனை கதாநாயகனாக சித்தரிக்கவும் அதர்மம் தேவைப்படுகிறது. அத்தகைய தீய சக்தியே அசுரர்களாகவர். இந்த புராணங்களில் காசிய முனிவருக்கும் திதி தேவிக்கும் பிறந்தவர்களே அசுரர்களாகும். அசுரர்கள் தேவர்களுக்கு இணையான சக்திகள் கொண்டவர்களாகவும் ராட்சத குணம் படைத்தவர்களாகவும் புராணங்களில் சித்தரிக்கப்படுகின்றனர். தேவர்களுக்கு இணையாக பிறந்த இவர்கள் அவர்களுடைய அசுர குணத்தாலும் தம்மை விட சக்தி வாய்ந்தவர்கள் யாரும் இல்லை என்ற அகங்காரத்தாலும் தம்முடைய பலத்தை தவறாக பாவித்தமையாலும் புராணங்களில் அசுரர்கள் தீயவர்களாக கருதப்படுகின்றனர். அண்ட சராசரங்களை ஆள வேண்டும் என்ற அசுரர்களின் பேராசையால் தேவர்களுடன் போரிட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. உதாரணமாக நரகாசுரன் எனப்படும் அசுரன் தன் அழியா வரத்தினாலும் அதீத சக்தியாலும் தேவர்களையும் உலக வாழ் ஜீவன்களையும் துன்புறுத்தினான். உலகமே இருள் சூழப்பட்டு அதர்மம் தலை தூக்கிய சமயம் கிருஷ்ண அவதாரத்தை எடுத்தார் விஷ்ணு பகவான். சத்தியபாமா உதவியுடன் நரகாசுரனை அழித்தார். அன்று இருள் நீங்கி ஒளி தோன்றியதால் அந்நாள் தீபாவளியாக இன்று வரை கொண்டாடப்படுகிறது. நரகாசுரன் மட்டுமல்லாமல் தனக்கு மேல் யாரும் இல்லை என்ற அகங்காரம் பிடித்தவனே அரக்கருக்கெல்லாம் அரக்கன் இரணியன். அவன் அகங்காரத்தால் அசுரர்கள் தேவர்கள் மட்டுமல்லாது தனது மகனையும் தன்னை இறைபணிய சொன்னான். இரணியனின் அகங்காரமே இறுதியில் அவன் அழிவுக்கும் காரணமானது. சிவனையே கதிகலங்க ஓட வைத்த ஓர் மகா அசுரனே பஸ்மாசுரன். எவனுடைய தலையையும் தன் கைகளால் தொட்டாலும் அந்த தலை சாம்பலாகிவிடும் என்ற வரத்தை தீரா சிவதவத்தினால் பஸ்மாசுரன் பெற்றான். இறுதியில் சிவனுக்கு எதிராகவே தன் வரத்தை பயன்படுத்த நினைத்த பஸ்மாசுரன் உமாதேவியின் சதியாலும் அவன் அளவு கடந்த அகங்காரத்தால் தோன்றிய முட்டாள்தனத்தாலும் அவனே அவனுடைய தலையை சாம்பலாக்கினான். அடுத்ததாக விரத்திரன் எனப்படும் அசுரன் உலகிலுள்ள அனைத்து நீரையும் திருடி அதை ஒளித்து வைத்தான். இதன் காரணமாக உலகமே வறட்சியால் சூழப்பட்ட நேரம் இந்திர பகவான் அவனை அழித்து மழையை பொழிந்தார். அன்று முதல் இந்திரன் தேவர்களுக்கெல்லாம் தேவனாக கருதப்பட்டார். ஆகையால் அறத்தின் எழுச்சியின் பின்னால் அசுரர்களுக்கான அதர்மம் காரணமாக உள்ளது.
இத்தோடு தேவர்களும் அசுரர்களும் சோபமானத்திற்காக போரிட்டதற்காகவும் புராண கதைகள் உண்டு. இவ்வாறு அசுரர்களுடைய தீய குணங்களும் அசுர பண்புகளும் மனிதனின் தீய குணங்களான பொறாமை, பொய், காமம், களவு, கொலை போன்றவற்றை குறிக்கின்றன. எனினும் சில அசுரர்கள் இறை பக்தியுடன் நல்லவர்களாக வாழ்ந்து காட்டியுள்ளனர். விஷ்ணு பகவானுக்கே கொடை வழங்கிய பெருமை பாலி எனும் அசுரனையே சாரும். அசுரர்களின் அரசனான பாலி அவனுடைய கொடைக்காகவும் அறிவுக்காகவும் புராணங்களில் போற்றப்படுகிறான். ஒருமுறை விஷ்ணு பகவான் அவன் கொடையைக் கண்டு வியந்து அவனை சோதிப்பதற்காக சிறிய குள்ள மனிதர் போன்ற உருவம் எடுத்தார். அவனிடம் 3 அடி நிலம் இறங்கிய விஷ்ணு பகவானுக்கு இல்லை என்று கூறாமல் அதை வழங்கினான் பாலி. உடனே விஷ்ணு பகவான் மாபெரும் உருவம் எடுத்து பாலியை சோதித்த போது விஷ்ணுவின் மகிமையை அறிந்த பாலி பகவான் தொண்டனாகினான். இறை பணிதலுக்கு புகழ் போனவனே இரணியனின் மகனாகிய பிரகலாதன். இவன் விஷ்ணு பகவான் மீது கொண்ட அளவு கடந்த பக்தியால் தன் தந்தை பிரகலாதனை கொல்ல பல முயற்சிகள் எடுத்த போதும் அவை அனைத்திலும் இருந்து பகவான் அவனை காப்பாற்றினார். இவர்கள் மட்டுமில்லாமல் மாயன் எனப்படும் அசுரன் தன் புத்தி கூர்மைக்காக புராணங்களில் சிறப்பு பெறுகிறான். புராணங்கள் தேவர்களை மனிதனின் நற்குணமாகவும் அசுரர்களை ஒருவனின் தீய குணங்களாகவும் சித்தரிக்கின்றன. அதே போன்று தேவ அசுர போர்களில் தேவர்களின் வெற்றி மனிதனை தன் தீய குணங்களை நற்குணங்களால் வெல்லுமாறு அறிவுறுத்தப்படுகின்றன. எனவே அசுரர்கள் என்ற கதாபாத்திரம் புராணங்களில் அறத்தை நிலை நிறுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறது.